இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா 2017க்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு? 17ல இருந்து இந்த வாய்ப்பை 13 தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், 20 தான் வச்சுப்போம். 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான்.
திமுகவினுடைய உண்ணாவிரத போராட்டத்திற்கு சாமானிய பொதுமக்கள் போகல, 12வது வகுப்பு படிக்கக்கூடிய பெற்றோர்கள் செல்லல. அவங்க மாணவர் அணி இளைஞர் அணியை வச்சு எவ்வளவோ பேர்த்த தூண்டியும் கட்சிக்காரர்களை தவிர பொதுமக்கள் போகல. ஒரு ஆளுங்கட்சி ஆளுகின்ற எல்லா மாவட்டத்திலையும் போராட்டம் நடத்தியிருந்தா ஸ்தம்பிச்சிருக்கும். எங்கேயுமே இல்ல, காமன் மேன் யாருமே பார்ட்டிசிபேட் பண்ணல. நீட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களை கொண்டு வந்து பேச வச்சாங்க. நம்பர் 1. இடியாப்ப சிக்கல்ல இருந்து வெளியே வருவதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னென்னமோ பேசுறாங்க. உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, ஆளுநர் பதவியை துறந்து விட்டு RN Ravi அவர்கள் எங்களோடு தேர்தலுக்கு போட்டியிட்டோம். இப்ப நான் சொன்னது நல்லா இருக்குமான்னு பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ பதவியை திறந்து விட்டு யூபிஎஸ்சி பிரிலிம்ஸை பாஸ் பண்ணட்டும், நான் அரசியலை விட்டே போயிடுறேன். அண்ணாமலை அரசியலை விட்டு போயிடுவான். எம்எல்ஏ பதவியை திறந்து விட்டு உதயநிதி ஸ்டாலின் ஒரு சாதாரண டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பாஸ் பண்ணட்டும், அல்லது சிவில் சர்வீஸ் எக்ஸாம், ஏன் குரூப் 4 பாஸ் பண்ணட்டும். ஆனா பிக்சிங் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, டிஎன்பிஎஸ்சி எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு பிக்சிங் பண்ணக்கூடாது. இதே கேள்வி ஆளுநர் கேட்டா என்ன ஆகும்? ஆளுநருடைய பதவி அது நான் பொலிட்டிக்கல், election ல நிற்காத ஒரு பதவி. ஆனா நீட்டினுடைய ரகசியம் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக இருக்கிற பெரியவங்ககிட்ட கேட்டு அரசியல் கத்துக்கணும், அதான் ரகசியம். உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு மாநில தலைவரா இருக்கேன் அப்படின்னா என் பக்கத்துல பொன்னார் அண்ணன் இருக்காங்க, நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்னை விட அரசியல் அனுபவம் அதிகம், என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு ஒரு பிரஸ் மீட் முடிஞ்சா கூட பொன்னார் அண்ணன் உரிமையா என்கிட்ட சொல்றாரு, அதை நான் வரவேற்கிறேன். நீங்க இது இப்படி பேசியிருக்கலாம், இது இப்படி பேசியிருக்கலாம், இப்படி சொல்லியிருக்கலாம், இந்த பாயிண்ட்டை நீங்க சொல்லியிருக்கூடாது. ஸோ நம்மை சீனியர்கள் வந்து அவர்கள் உரிமை எடுத்து என்னை செதுக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க. அது பொன்னார் அண்ணன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கடந்த 22 நாள்லயே கிட்டத்தட்ட எனக்கும் பொன்னார் அண்ணனுக்கும் ஒரு 10-15 கான்வர்சேஷன் இந்த மாதிரி நடந்திருக்கும். இந்த மாதிரி நீங்க பேசணும், இந்த மாதிரி பண்ணணும். ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அது தேவைப்படுது. ஒரு பேசுவதற்கு முன்பு கான்ஸ்டிடியூஷனலி எது பாசிபிள் எது not possible, ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு என்ன செய்ய முடியும் என்ன செய்யக்கூடாது, கான்ஸ்டிடியூஷன் மேல சத்திய பிரமாணம் செய்து அரசியலமைப்பு சட்டத்தின் மீது பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க ஆளுநரை பற்றி என்ன பேசலாம். ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி உதயநிதி ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சா அசிங்கம் ஆளுநருக்கு கிடையாது, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிடையாது, அசிங்கம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு அன்பழகன் ஐயா இல்ல, கலைஞர் கருணாநிதி ஐயா இல்லை, பெரிய பெரிய மூத்த தலைவர்கள் இல்லை, ஏன் திமுக VP Duraisamy ஐயா கூட இல்லை. அதனால் வாய் வந்த போக்குல மனம் போன போக்குல பேசி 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 அவராவே சிக்கலை உருவாக்கிட்டார். இன்னைக்கு என்ன சொல்றாருங்கன்னா, இப்ப நான் சீக்கிரட்டை சொல்ற கேளுங்க, இதற்கு சீக்ரெட் என்பது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா தான் நீட்டை நீக்குவாங்க. இப்ப இது இன்னும் அதிக இடியாப்ப சிக்கலை நீங்க உருவாக்கு. இப்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து எப்படி நீட்டை நீக்குவீங்க? சுப்ரீம் கோர்ட்ல காங்கிரஸ் எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வரப்போவது கிடையாது. இப்ப நீக்கணும்னு நீங்க நினைச்சா கூட சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல ஊர்ஜிதம் செய்யப்பட்ட கேஸ். மெடிக்கல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் கவுன்சிலை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நாம போயிட்டோம். அதனால இது எதுவுமே அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடைமுறைக்கு செய்யவே முடியாது. புரிதல் இல்லாம எதோ பேசி இன்னைக்கு டிஃபெண்ட் பண்றதுக்காக என்னென்னமோ திமுக பேசுறாங்க. It only shows political immaturity.